அவர்கள் குறளும் பொருளும் அதிகாரம் இருபத்தி மூன்று ஈகை என்னும் தலைப்பிலே பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்கட்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
குறளும் பொருளும் அதிகாரம் இருபத்தி மூன்று ஈகை எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் உலகத்தின் அற்புதமான படைப்பு. எக்காலத்திற்கும் பொருந்தக்கூடிய எடுத்தோதக்கூடிய நூல் திருக்குறள். வள்ளுவன் தன்னை உலகிற்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று போற்றப்படும் அளவிற்கு தமிழுக்கு புகழை சேர்த்த படைப்பு திருக்குறள். திருக்குறளின் உன்னதத்தினை உணர்ந்த இதனை ஜி யு போப் என்பவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். திருக்குறள் அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தி மூன்று ஈகை. ஈகை எனும் இவ்வதிகாரம் வறுமையானவர்க்கு ஒரு பொருளை தந்து உதவுவதே ஈகை. பிறருக்கு தருவது எல்லாம் எதிர்ப்பயனை எதிர்பார்த்து தருவது ஆகும். இல் எனினும் ஈதலே நன்று. நல்ல அறச்செயலுக்கே என்றாலும் பிறரிடம் இரந்து பெறுவதே தீமையே. மேலுலகம் இல்லையானாலும் பிறருக்கு கொடுத்து உதவுதலே நன்மையாகும் என திருக்குறளில் ஈகையை பற்றி குறிப்பிடுகின்றார். இனி ஈகை எனும் அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். ஈகை இருநூத்தி இருபத்தி ஒன்னாவது திருக்குறள். வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து. ஏழைகளுக்கு வேண்டும் பொருளை கொடுப்பதே ஈகையாகும். மற்றவை வாங்கிய அளவினை திருப்பி தருவதற்கு ஒப்பாகும். இருநூத்தி இருபத்தி ரெண்டு. நல் ஆறு எனினும் கொளல் தீது, மேலுலகம் இல் எனினும் ஈதலே நன்று. நன்மை தருவதாயிருந்தாலும் பிறரிடமிருந்து பொருளை பெறுவது தீது. விண்ணுலகம் இல்லை என்றாலும் ஈதலே நன்று. இருநூத்தி இருபத்தி மூன்று. இளன் என்னும் என்பம் உரையாமை ஈதல் குலன் உடையான் கண்ணே உள.
வறுமையுற்றவன் என்னும் துன்பத்தை சொல்லாமையும் வறுமையுற்றோருக்கு வழங்குதலும் நல்ல குடியில் பிறந்தவரின் பண்புகளாகும். இருநூத்தி இருபத்தி நாலு. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. இறப்பவர் வேண்டிய பொருளை பெற்று மகிழுமாறு கொடுப்பவர் கொடுக்க முடியாமல் வருந்துவது துன்பமானதாகும். இருநூத்தி இருபத்தி அஞ்சு. ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். தமது பசியை பொறுத்து கொள்ளுதல் ஆற்றல் தவ வலு வலிமை உடையவருக்கே உரியதாகும். தவசிகளின் பசியையும் நீக்குபவரே இல்லத் இல்லறத்தார் இல்லறத்தார் ஆவார்கள். இருநூத்தி இருபத்தி ஆறு. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃது ஒருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. பொருளற்ற ஏழையின் பசியை போக்குவதே செல்வத்தை தனக்கு பின் சேமித்து வைக்கும் இடமாகும். இருநூத்தி இருபத்தி ஏழு. பார்த்தூன் மரீஇ அவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பலரோடு பகிர்ந்துண்ணும் பண்பு உடையானை பசி என்னும் கொடிய நோய் தீண்டாது. இருநூத்தி இருபத்தி எட்டு. ஈத்துவக்கும் இன்பம் அறியார் ஈத்துவக்கும் இன்பம் அறியார் கொள்வதாம் உடைமை வைத்திழக்கும் வன்கணவர். வறியார்க்கு கொடுத்து அவர் மகிழ்வினை காணாது அறிவிலிகள் செல்வத்தை இழந்து விடுவர். இரத்தலின் இருநூத்தி இருபத்தி ஒன்பது. இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். பொருளை சேர்க்க வேண்டும் என்று கருதி தானே தனித்து உண்ணுதல் பிச்சை எடுப்பதை விட துன்பமானது. இருநூத்தி முப்பது. சாதலின் இன்னாதது இல்லை இனிது அதுவும் ஈதல் ஈயா கடை. மரணத்தை விட துன்பமானது வேறு இல்லை. மரணமும் வறியவர் கேட்டதை கொடுக்க முடியாத போது இனிதே ஆகும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் மனதில் பதிப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றிகள் ஐயா. குறளும் பொருளும் என்னும் தலைப்பில் அதிகாரம் இருபத்தி மூன்று ஈகை பற்றி சிறப்பாக குறிப்பிட்டிருந்தீர்கள். மிக்க நன்றிகள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். காலை கதம்பத்தில் அடுத்து வானொலிக்கு வருகிறது.